என் தங்கப்பிள்ளையே, இன்றிரவு இந்த வராகி என்னை கண்டுவிட்டால் உடனே நீ தொட்டுவிட வேண்டும். நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நாளைய விடியலை நீ எதிர்நோக்குகின்ற நேரம் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலாக உனக்கு கிடைத்திருக்கின்றது. இந்த நாளில் உனக்கான மகிழ்ச்சி எங்கிருந்து கிடைக்கப் போகிறது என்று யோசிக்கின்றாயல்லவா? நிச்சயமாக அம்மா உனக்கு அதை விளக்கிச் சொல்கின்றேன். யாரால் உனக்கு மகிழ்ச்சி கிடைக்கும் என்பதனையும் நான் உனக்கு தெளிவாக எடுத்துச் சொல்கின்றேன். ஒவ்வொரு விடியலையும் தனக்கான விடியலாக்க முயற்சி செய்கின்ற என் பிள்ளை, இந்த இரவை உனக்கானதாக்கி விட்டாயானால் நாளைய விடியலில் நிச்சயமாக என் குழந்தை நீ மனமகிழ்ச்சி அடைவாய். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் அந்த விஷயங்களை உனதாக்க உன்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையை நீ உனக்குள் கொண்டு வந்து விடுவாய். எப்பொழுதும் இந்த தாயானவள் என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, ஓரளவிற்கு நீ தேறி இருப்பாய். ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் உனக்கென்று கிடைத்த ஒவ்வொரு விஷயங்களையுமே நீ சரியாக உன்னுடைய வாழ்க்கையின் முன்னேற்றத்தை நோக்கி கொண்டு வந்திருக்கிறாய் என்பதுதான் உண்மை. எங்கே துவண்டு விழுகின்றாயோ, எந்த இடத்தில் என் பிள்ளை வருத்தப்படுகின்றாயோ, அந்த இடத்தில் நான் இருந்து உன்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கின்றேன். அந்த இடத்தில் நான் இருந்து உன் வாழ்க்கையில் உன்னை உயரச் செய்து கொண்டிருக்கின்றேன் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனையோ விஷயங்களுக்கு மத்தியிலும் என் குழந்தை தனக்கான நன்மையை தேடி அலைந்து கொண்டிருக்கும் பொழுது சுற்றி இருக்கின்றவர்களின் சூழ்ச்சிகளும் உன்னை ஒரு கை பார்க்கத்தான் செய்தது. உடனிருந்து கொண்டு செய்த துரோகங்கள் எல்லாம் இன்று வரையிலும் உன்னால் ஜீரணிக்க முடியாத விஷயமாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. நல்லபடியாக நம்முடனேயே பேசிவிட்டு நமக்கு வேண்டாதவர்களோடு சேர்ந்து நமக்கு துரோகத்தை செய்யும் பொழுது அது எத்தனை பெரிய காயத்தை ஒருவர் மனதிற்குள் ஏற்படுத்தும் என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகின்றது. இந்த காயங்கள் எல்லாம் தீர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள் எல்லாம் இனிமேல் நிச்சயமாக பிறக்க வேண்டும். உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் உன் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் சரி, அது உனக்கானது என்று நீ புரிந்து கொண்டு அதை எப்படி எதிர்கொள்ள வேண்டும் என்பதில் தெளிவாக இருந்து விட்டாயானால் சுற்றி நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுமே உனக்கான நன்மைகளை இங்கு கொடுக்காமல் போய்விடாது. எந்த நேரத்தில் எந்த விஷயம் உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்று நீ நினைக்கின்றாயோ அந்த நேரத்தில் உன் வாழ்க்கை உன் கைகளில் அற்புதமாக கிடைப்பதை உன்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து நடத்துவது என்றும் தப்பாகி விடாது. நான் இருந்து சொல்கின்ற விஷயங்கள் ஒரு நாளும் உன் வாழ்க்கையில் தவறினை கொடுக்காது. அம்மா சொல்கின்ற விஷயங்களை எல்லாம் கவனத்தில் கொண்டு நாளை உனக்கு மிக பெரிய உதவி செய்ய போவது யார் என்பதனை நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி உன் வாழ்க்கை உன் கைகளில் அழகாக மாறிவிடும். அது மட்டுமல்ல, என் பிள்ளையே, எப்பொழுதுமே உன்னுடைய சந்தோஷமும் உன்னிடத்தில் அழகாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நாம் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் நிச்சயமாக உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். நல்ல நேரம் ஒருவருக்கு வாழ்க்கையில் வந்துவிட்டது என்றால் அந்த நேரத்தை நாம் மற்றவர்கள் சொல்லித்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. அந்த நேரத்தை நீயே உருவாக்கி கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கானது அத்தனையும் நீயே உருவாக்கிவிட வேண்டும் என்பதில் முதலில் கவனமாக இரு. எல்லோருக்குமே வாழ்க்கை ஒரு நாள் அவர்களுக்கான பாடத்தை கற்றுக் கொடுக்கும். நல்லதை செய்தால் நல்ல விதமாக கற்றுக் கொடுக்கும். அதே நேரத்தில் தீய விஷயங்களை செய்தால் அதற்கானதை அவர்களுக்கு சரியாக கற்றுக் கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, இத்தனை காலமும் இந்த மாற்றத்தை எல்லாம் கண்டு மனம் வருந்தி நின்றது எல்லாம் போதும். இனிமேல் எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை எல்லாம் கண்டு மனம் வேதனைப்பட்டு நிற்காமல் உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை எல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வெற்றியை உறுதி செய்ய நீ இந்த வராகி என்னை வணங்கு. அம்மா தன்னை வணங்கச் சொல்கிறாளே என்று நீ யோசிக்கிறாயா? எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது. என்னிடத்தில் வரும்பொழுது நான் உனக்கு சில விஷயங்களை பற்றி சொல்லிக் கொடுக்கின்றேன். அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நீ உன்னுடைய வாழ்க்கையில் பின்பற்றும் பொழுது பல நல்ல விஷயங்கள் உன்னை பின்தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும். பல நல்ல மாற்றங்கள் இந்த வாழ்க்கையில் உனக்கு எப்பொழுதுமே கிடைத்து கொண்டே இருக்கும். நல்ல நேரத்தில் நல்ல விஷயங்களை அடைகின்ற பொழுது எதிர்நோக்குகின்ற அத்தனையும் உனக்கு நன்மைகளை கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ கட்டாயமாக புரிந்து கொள்வாய். நம்பிக்கையோடு நீ செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உனக்கு நல்ல பலன்களை கொடுக்குமே தவிர ஒரு பொழுதும் உன்னை இந்த வாழ்க்கையில் வேதனைப்படுத்தி விடாது என்பதனை என் பிள்ளை கட்டாயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, சந்தோஷமாக ஒரு விஷயம் வாழ்க்கையில் நடக்கும் பொழுது சில துன்பங்கள் அங்கே வரத்தான் செய்யும். சில மனிதர்களின் வயிற்றெரிச்சல் உன்னை வேதனைப்படுத்தத்தான் செய்யும். ஆனால் அந்த நேரத்தில் சட்டென்று துவண்டு விழுந்து விடாதே. அந்த நேரத்தில் சட்டென்று உன் மனதை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. என்ன நடந்தாலும் எதுவாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில் உன்னுடைய தேவைகள் இதன் மூலமாக நிறைவேறும் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கு கிடைத்த வாய்ப்புகளை எப்பொழுதுமே விட்டுவிடாமல் அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீ தயாராக இருக்க வேண்டும். நன்மையும் தீமையும் ஒருவருக்கு வருகிறது என்றால் நிச்சயமாக என் பிள்ளை அதிலிருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுக்க வேண்டும் என்பதில் சற்று கவனமாக இருந்து கொண்டிரு.
எப்பொழுது எல்லாம் நீ தேவையில்லாத விஷயங்களை பற்றி சிந்திக்கின்றாயோ, எப்பொழுது எல்லாம் நீ தேவையில்லாத விஷயங்களுக்காக மனமுடைந்து காணப்படுகின்றாயோ, அப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையும் உனக்கான பல நன்மைகளை கற்றுத்தராமல் உனக்கான வேதனைகளை சொல்லிக் கொடுத்து விடும். அதனால் எப்பொழுதுமே என்ன பிரச்சனைகள் வந்தாலும் விழிப்போடு இரு. நாளைய விடியல் மங்கள செவ்வாய் கிழமையினுடைய விடியலானது உன்னுடைய சங்கடங்களை எல்லாம் தீர்த்து உனக்கான பல நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய விடியலாக இருக்க போகின்றது. எதையெல்லாமோ இழந்துவிட்டு நிற்கின்ற என் பிள்ளைக்கு இனிமேல் இழப்பதற்கு எதுவும் இல்லை எனும் பொழுது நிச்சயமாக இனிதான் நீ துணிச்சலோடு ஒவ்வொரு விஷயத்தையும் எதிர்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் நீ சரியான புரிதலோடு எதிர்கொண்டாயானால் நிச்சயமாக அது உன்னை நல்வழிக்கு அழைத்துச் சென்றுவிடும். உன்னுடைய புரிதல்தான் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனையையும் பெற்று கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் இந்த வாழ்க்கை உன்னோடு இருக்கும் பொழுது நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டிய அவசியமே கிடையாது. என்றும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை கொடுக்கும் பொழுது தேவையில்லாது எதை பற்றியும் சிந்திக்க வேண்டிய தேவை உனக்கு கிடையாது. நாளைய சங்கடகர சதுர்த்தியினுடைய விடியலில் விநாயக பெருமானினுடைய அருளை பெற்று என் பிள்ளை தன் வாழ்க்கையில் தான் நினைத்த விஷயத்தை எல்லாம் சாதிக்க வேண்டும். யாரும் உனக்கு எந்த வகையிலும் தடங்கல்களை இதற்கு உருவாக்கிவிட முடியாது. என்ன நினைத்தாலும் அது நடந்தே தீரும் என்பதனை முதலில் நீ நம்பு. என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையின் மீது நீ கொண்ட உன்னுடைய எண்ணங்கள் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தி கொண்டிருக்கிறது என்றால் எந்த சூழ்நிலையிலும் நீ எதை நினைத்தும் வருந்த வேண்டிய அவசியமே உனக்கு கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது அதிலிருந்து நீ உன்னுடைய நன்மைகளை எல்லாம் சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டியது உன்னுடைய கட்டாயம் அல்லவா? இப்படி நீ செய்ய நினைத்தாலே போதும், நான் இருந்து உன் வாழ்க்கையை உனக்கு மீட்டு கொடுப்பேன் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகள் உன் வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்றது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான விடியல் உனக்கு இருக்கின்றது. அப்படியானால் எல்லாவற்றையுமே ஒன்று போல எதிர்கொள்ள முடியுமா? முடியாது. அதற்கு தகுந்தவாறு நீ நடந்து செல்ல வேண்டும். எப்படியெல்லாம் உன் வாழ்க்கையில் இது நடக்க வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அதற்கு ஏற்றபடி நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நன்மைகளும் தீமைகளும் ஒருவருடைய வாழ்க்கையை நல்லபடியாக வழிநடத்துகின்றது என்றால் அதற்கு என் பிள்ளை சரியான வகையில் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நாளைய வெற்றி விடியலை எதிர்நோக்கும் பொழுது நீ எழும்பும் பொழுதே முகத்தில் சிறு புன்னகையோடு எழுந்து பார். இன்று எத்தனை பெரிய இன்னல்கள் வந்தாலும் அதற்கான தீர்வை கண்டுபிடித்து நான் நினைத்ததை சாதிப்பேன் என்று சொல்லிக்கொண்டே அந்த விடியலை நீ தொடங்க வேண்டும்.
செவ்வாய்க்கிழமையோடு கூடி வந்திருக்கின்ற இந்த நாளில் என் பிள்ளை சங்கடகர சதுர்த்தியை நீ விநாயக பெருமானை வணங்கும் பொழுது அவரிடத்தில் நீ மனதார உன்னுடைய வேண்டுதல்களை தெளிவாக வை. நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்ல விடியல் கிடைத்துவிடும் என்பதனை உன் அம்மா நான் நம்புகின்றேன். என்னுடைய நம்பிக்கை உன் வாழ்க்கையாக மாறப்போகின்றது. உன் வாழ்க்கையில் நீ என்னவெல்லாம் கிடைக்க வேண்டும் என்று நினைத்தாயோ அதுவெல்லாம் உனக்கு முழுமையாக கிடைக்கப் போகின்றது. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.